கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிற உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இடத்திலே சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய அற்புதம். அதற்கு இந்த வச இந்த அதிகாரம் ஆரம்பிக்கிறதுனுடைய முதல் வசனத்தை நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னா, இந்த இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தை வாசிச்சு பார்ப்பீங்க அப்படின்னா, கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பதாக பாடின பாட்டு இது. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையிலேயும் ஆண்டவர் எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மை அழிக்கும்படி நமக்கு விரோதமா எத்தனை பேர் எழும்பினாங்க, எத்தனை சூழ்நிலைகளை நம்ம கடந்து வந்தோம். நம்முடைய வாழ்க்கையில நாம் போகிற சூழ்நிலையில எத்தனை பாதைகள், எத்தனை இடரல்கள், எத்தனை எதிர்பாராத எத்தனையோ தேவைகள் சந்திக்கப்பட வேண்டிய நிலைமை, எதிர்பாராத விபத்துகளுக்குள்ள வியாதிகளுக்குள்ள போகக்கூடிய சூழ்நிலைகள் எவ்வளவு நம்ம வாழ்க்கையில கடந்து போயிருப்போம். அப்ப எல்லாவற்றிலும் இருந்தும் தேவன் நம்மை எவ்வளவு அற்புதமாய் விடுவித்தார். இப்ப இந்த இடத்துல சங்கீதக்காரர் சொல்லுகிற காரியத்தை பார்க்கும்போது, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். அப்ப அவர் அறிக்கையிடுகிற காரியத்தை பார்க்கும்போது, எத்தனை நாட்கள் நம்ம ஆண்டவருடைய சமூகத்திலே நம்ம போய்கிட்டு இருக்கிற சூழ்நிலை எல்லாருக்குமே வந்து எல்லா நாளுமே ஸ்மூத்தான ஒரு நாளாவே போயிடும் அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய காலகட்டம் நம்ம உலகத்திலே தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால யாருடைய சூழ்நிலை எப்படி மாறும், யாருக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஆகும் என்பது நமக்கு தெரியாது. ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலைமையில இவர் தேவனை நோக்கி கதறின பொழுது அவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கும்போது, தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். அப்ப அவர் ஜெபித்திருக்கிற இடம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, தேவனுடைய சமூகம், தேவன் தங்கி தேவன் உலாவி வருகிற ஆலயத்தை நோக்கி அவர் கதறி இருக்கிறார். தமது ஆலயத்திலிருந்து அவர் தம்முடைய சத்தத்தை அவர் கேட்டிருக்கிறார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க என்னதான் சூழ்நிலைகள்ல இருந்தாலும் சரி, நீங்க எப்படிப்பட்ட வேலை எப்படிப்பட்ட காரியத்துக்குள்ள நீங்க இருந்தாலும் சரி, தேவனுடைய ஆலயத்திலே சென்று தேவனை தேடுகிற ஒரு பழக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்னைக்கு என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, காலங்கள் மாறும்போது டிஜிட்டல் இந்தியாவுக்குள்ள நம்ம வந்ததுனால எல்லாமே இன்றைக்கு ஆலய வருகை அநேக இடங்கள்ல குறைய ஆரம்பித்து விட்டது. லைவிலேயே வந்து நாங்கள் ஆராதனையை பார்த்து கொள்ளுகிறோம், லைவிலேயே நாங்கள் ஆராதனை செய்து கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலைக்கு இன்றைக்கு விசுவாசிகள் போய்விட்டார்கள்.
ஒன்றுமே முடியாத சூழ்நிலை, ஆலய ஆராதனையில நாங்க கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னும் போது நீங்க அதை எடுத்துக்கொள்வது நல்லது. அல்லது வேற ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இப்போதைக்கு ஆலயத்துக்கு போகிற முடியா போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிற நேரங்கள்ல நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்வது. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே வந்து ஆலயத்துக்கு போகிறதற்கு ஒரு பெரிய வந்து ஒரு பாரத்தை தூக்கி வைக்கிற மாதிரிப்பட்ட நிலைமை இன்றைக்கு ஜனங்களுக்குள்ளாக வந்து விட்டது. ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒன்று, இப்ப இந்த இடத்துல தாவீது சொல்லுகிற காரியத்தை பாருங்கள். தன் ஆலயத்திலிருந்து அவர் என் சத்தத்துக்கு செவி கொடுத்தார்னு சொல்றாரு. அவர் சத்தத்தை கேட்டார், ஆலயத்திலிருந்து சத்தத்தை கேட்டார். அப்ப தேவன் தங்குகிற ஒரு ஆலயத்துல நாம போய் ஆண்டவரை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்த வேண்டியது அவசியம். நிறைய மனிதர்கள் சொல்லுகிற காரியம் பார்க்கும்போது நாமே ஆலயம் தானே, புதிய ஏற்பாட்டு சபைகளை பொறுத்தளவுக்கு நாமே ஆலயம் தானே, நாம் ஏன் போய் ஆலயத்திலே ஆராதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியெல்லாம் வியாக்கியானம் பண்ணுகிற ஒரு கூட்டங்கள் உண்டு. ஆனால் தேவன் விரும்புகிற காரியம், தேவனுடைய பிள்ளைகள் ஒன்றாக ஒரே சரீரமாக இணைக்கப்பட்டிருக்கிற தேவனுடைய சபை, தேவனுடைய பிள்ளைகள் யாவரும் வாரத்துல ஒரு நாளாவது கூடி தேவனுடைய சமூகத்தில் நின்று ஆராதிக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும். அதற்கு நம்ம பிரயாசப்பட வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று. அதை தேவன் நிச்சயமாக எதிர்பார்ப்பார். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளேயும் ஆலய வருகை மாத்திரம் என்றைக்குமே ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையில குறையாது இருக்கப்பட வேண்டும். அதுல மாத்திரம் கவனமாக நாம் நின்று எத்தனை காரியங்கள் வேணாலும் இருக்கட்டும், அன்னைக்கு எத்தனை விஷயங்கள் வேணாலும் இருக்கட்டும். ஏன்னா இந்த இடத்துல அவர் சொல்லுகிற காரியம், அவர் என் ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். அப்ப தேவன் நாம் ஆராதிக்கிற அந்த ஆலயத்திலே அவர் உலாவி வருகிற தேவனாக இருக்கிறார். அப்ப தேவன் உலாவி வருகிற இடத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம அப்பா பிதாவேன்னு கூப்பிடுறோம். ஒரு அப்பாவினுடைய வீட்டுக்கு நம்ம போகலைன்னா அப்பாவினுடைய இருதயம் எவ்வளவு துக்கப்படும். கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் தானே. தேவனுடைய பிள்ளைகள் அப்பாவினுடைய வீட்டுக்கு தான் போறோம். என் தகப்பன் அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவி எனக்கு கொடுத்திருக்கிறார். அதனால அப்பாவினுடைய வீட்டுக்கு நம்ம போறதுக்கு சந்தோஷமாய் கடந்து செல்லணும். சில பேருக்கு வந்து ஆலயத்துக்கு வேற இன்னைக்கு வேற போகணுமா, போகிறதே வாரத்துல ஒரு நாள் தான். ஆனா அதுவே நமக்கு வந்து என்னவாகும் அப்படின்னா நிறைய கஷ்டமான சூழ்நிலையாக இன்றைக்கு இருக்கிற காலகட்டம் மாறிக்கொண்டு வருகிறது. ஆண்டவர் நம்ம இக்கட்டான சூழ்நிலை வரும்போது யாருக்குமே வராதுன்னு சொல்ல முடியாது. எப்படிப்பட்ட மனிதராக இருந்தாலும் சரி, உலகத்துல உபத்திரவம் உண்டுன்னு தான் நமக்கு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற. அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம போகும்போது நாம காப்பாற்றப்பட வேண்டுமானால் ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவருடைய ஆலயத்திலிருந்து இங்கே இந்த தேவ மனிதர் சொல்லுகிற காரியம், ஆண்டவர் அந்த இக்கட்டான சூழ்நிலையில போகும்போது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார்.
எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய அப்பாவினுடைய வீடு அது. அதற்கு நாம் செல்ல வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு அந்த இடத்துல போய் நம்ம ஜெபங்களை நம்ம இதுவரைக்கும் ஆண்டவர் பாராட்டின கிருபைக்காக, இரக்கத்துக்காக, தயவுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி வாரத்துல குறைந்தபட்சம் ஒரு நாளாவது ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போய் நம்ம ஆண்டவரை ஆராதிக்கிற ஒரு பழக்கம் இருக்கப்பட வேண்டும். நீங்க எவ்வளவு பிஸியா இருந்தாலும் சரி, ஞாயிறு ஆராதனையில என்றைக்குமே மிஸ் பண்ணாத அளவுக்கு நீங்கள் உங்களை பார்த்து கொள்வது நல்லது. அன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும் நீங்க ஆராதனையை முடித்து விட்டுட்டு போகுவது நல்லது. அதனால ஒன்றும் வந்து தமிழ்நாடு தலைகீழெல்லாம் மாறிடுறது நீங்க போகாததுனால. அதனால நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு சென்று ஆண்டவரை தொழுது கொள்ளுகிறதிலே நாம் கவனமா இருக்கப்பட வேண்டும். நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு முன்னாடி போனாலும் சரி, என்ன மாதிரிப்பட்ட வேலை இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரி, நாங்கள் போகலைன்னா அந்த இடத்துல த நிலைமையை தலைகீழாக மாறிடுன்றபடி சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, அப்பாவை பார்த்து அப்பாவினிடத்துல கேட்டுட்டு அப்பாவினிடத்துல பேசிட்டு ஆராதிச்சுட்டு அந்த இடத்துல போங்க. கர்த்தர் நிச்சயமாய் அங்க எதிராய் நிற்கிற சூழ்நிலையை கூட அவரால் மாற்ற முடியும். அதனால இங்க அவர் சொல்லுகிறார், எனக்கு போராட்ட நேரத்துல நான் ஆண்டவரை நோக்கி அபயமிட்டு கூப்பிட்டேன், கூப்பிடும்போது அவர் ஆலயத்திலிருந்து பதில் கொடுப்பார். இன்னைக்கு நாம அந்த ஆலயத்தை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்? ஆலய ஆராதனைகளை நாம் எப்படி போய் கொண்டிருக்கிறோம்? ஆலயத்தை நாம் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அதை நம்ம கொஞ்சம் நிதானித்து பார்க்க வேண்டியது அவசியம். ஏன்னா அது நம்முடைய தகப்பன் வீடு. ஏன்னா அப்பா பிதாவேன்னு கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறதுனால அது நம்முடைய தகப்பன் வீடு. அந்த தகப்பன் வீட்டுக்கு நாம போகிறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா அந்த வீட்டுக்கு போகணுமோ அவ்வளவு மனமகிழ்ச்சியோட போய் ஆண்டவரை ஆராதித்து துதித்து மகிழ்ந்து நாம் கடந்து வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதனால இந்த நாளில் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவரே, இனி நான் எந்த ஆலய ஆராதனையும் நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். ஆண்டவர் அதற்கு எனக்கு பலன் தருவீராக, அதற்கு எனக்கு கிருபை தருவீராகன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது நிச்சயமாக செய்வார். ஏனென்றால் அவர் ஆலயத்திலிருந்து நம்முடைய சத்தத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன். இவர் இக்கட்டான சூழ்நிலையில் இந்த தேவ மனிதர் ஜெபித்திருக்கிறார். அவர் ஜெபத்துக்கு ஆலயத்திலிருந்து ஆண்டவர் பதில் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தமும் அதாங்க. நீங்க இக்கட்டான சூழ்நிலைமையில உங்க வாழ்க்கையில போகும்போது அதை நம்ம யாரும் விரும்புவது கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையை நம் வாழ்க்கையில கடக்கக்கூடிய காலங்கள் வரலாம். ஏன்னா உலகம் எப்படிப்பட்ட பொல்லாத உலகத்தை, பொல்லாத காலத்தை நோக்கி நாம் போய்கொண்டு இருக்கிறோம். அதனால எந்த சூழ்நிலை எப்படி மாறுன்றதே நமக்கு தெரியாது. அதனால தேவ பிள்ளைகள் அதுல எப்படி கவனமா இருக்கணும் அப்படின்னா, ஆலயத்துக்கு சென்று ஆண்டவரை ஆராதிக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கப்பட வேண்டும். அதை தேவன் அதிகமாக எதிர்பார்ப்பார். இன்னைக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா ஆண்டவரிடத்துல? ஆண்டவரே, அவருக்கு இந்த தேவ மனிதருடைய வாழ்க்கையில ஆலயத்திலிருந்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்தார், பதில் கொடுத்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் பதில் கொடுக்கிற, தம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவருடைய ஆலயத்திலே சென்று தேடி வருகிற பிள்ளைகளுக்கு எத்தனையோ பேருக்கு எவ்வளவோ அடையாளங்களையும் அற்புதங்களையும் ஆண்டவருடைய ஆலயத்திலே தேவன் செய்திருக்கிறார். நீங்க என்ன ஆலயத்துக்கு போகிறீங்களோ அந்த ஆலயத்திலே போய் ஆண்டவரை துதித்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவரை துதித்து கனப்படுத்துகிற ஒரு வாஞ்சை உங்களுக்குள்ள அதிகப்பட வேண்டும். அதனால ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் எந்த ஆராதனையிலேயும் தவறாமல் கலந்து கொள்றதுக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் அதை தான் என்ன எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, இனி எல்லா ஆராதனைகளிலேயும் நான் கலந்து கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவேன், துதிப்பேன். எனக்கு எவ்வளவாய் அற்புதங்களை செய்திருக்கிறீங்க, எனக்கு எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறீங்க, எவ்வளவு இரக்கம் பாராட்டி இருக்கிறீங்க, எத்தனை இக்கட்டான சூழ்நிலையை உடைச்சிருக்கிறீங்க, இது எல்லாவற்றுக்கும் உங்களுக்கு நான் உண்மையா இருப்பேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேட்கலாமா? ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆலயத்திலிருந்து நம்முடைய சத்தத்தை கேட்கிற தேவன் உலாவி வர்ற இடத்துக்கு நம்ம எவ்வளவு சந்தோஷமா போகணும். ஆண்ட அப்பாவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசின வார்த்தையின்படியே நீர் ஆலயத்திலிருந்து சத்தத்தை கேட்கிற ஒரு தேவனாக இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய வார்த்தைகளை நீர் ஆலயத்திலே வைத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் போஷித்து வழிநடத்தி வருகிற தயவுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஆலயத்திற்கு சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியோடு உம்முடைய பிள்ளைகள் போக கர்த்தர் கிருபை செய்வீராக, அதற்கு ஏற்ற பலனை தருவீராக, அந்த வாஞ்சையை தருவீராக. எல்லா அந்த சோர்வுகள் பலவீனங்கள் நீங்குவதாக. அனுதினமும் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்க கர்த்தர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே, உம்முடைய ஆலயத்தை குறித்த வாஞ்சை, உம்முடைய ஆலயத்தை குறித்த ஏக்கத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளமாய் நீர் அதிகமாய் கொடுக்கும்படி நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாளிலிருந்து உங்க பிள்ளைகள் ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்கப்பா, இனி எந்த ஆராதனையையும் மிஸ் பண்ணாம அந்த ஆராதனைகளை கலந்து கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி தொழுது கொள்ளுவேன்னு சொல்லி உங்க பிள்ளைங்க வாக்கு கொடுக்குறாங்க. ஆண்டவரே, சந்தோஷமாய் அதை நீர் ஏற்றுக்கொள்ளுவீராக. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உங்க பிள்ளைகள் யாவரையும் நீரே பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.